இரும்பு சத்து அதிகமுள்ள பன்னெண்டு ஆரோக்கியமான உணவுகள். பசலைக்கீரை. பசலைக்கீரை என்பது இரும்பு சத்து மட்டுமன்றி வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த ஒரு பச்சை இலை மூலிகையாகும். உங்கள் உணவில் பசலைக்கீரையை சேர்ப்பது உங்கள் இரும்பு அளவுகளை மேம்படுத்த உதவுவதுடன் உடலில் மொத்த ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்களையும் வழங்கும். சிப்பிகள். சிப்பிகள் ஹீம் இரும்பின் சிறந்த ஆதாரங்களில் ஒன்றாகும். இது உடலால் எளிதில் உறிஞ்சப்படுகிறது. அவை துத்தநாகம் மற்றும் வைட்டமின் பி டுவெல் போன்ற பிற முக்கிய ஊட்டச்சத்துக்களாலும் நிறைந்துள்ளன. பருப்பு வகைகள். கொண்டைக்கடலை மற்றும் பீன்ஸ் உட்பட பருப்பு வகைகள் குறிப்பாக சைவ உணவு உண்பவர்களுக்கு இரும்பு சத்துக்கான சிறந்த தாவர அடிப்படையிலான ஆதாரம். அவற்றில் நார்ச்சத்து மற்றும் புரத சத்து அதிக அளவில் உள்ளன. கல்லீரல். கல்லீரல் குறிப்பாக மாட்டிறைச்சி அல்லது கோழி இறைச்சியில் இருந்து கிடைக்கும் இரும்பு சத்து மிகவும் செறிவூட்டப்பட்ட ஆதாரங்களில் ஒன்றாகும். இதில் வைட்டமின் ஏ மற்றும் பி டுவெல் நிறைந்துள்ளது. இது இரும்பு சத்துக்களை அதிகரிக்க விரும்புவோருக்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவாகும். மீன். மத்தி மற்றும் டியூனா போன்ற சில வகையான மீன்கள் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களுடன் நல்ல அளவு ஹீம் இரும்பையும் வழங்குகிறது. உங்கள் உணவில் மீனை சேர்த்து கொள்வது இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கும் அதே வேளையில் உங்கள் இரும்பு தேவைகளை பூர்த்தி செய்ய உதவுகிறது. பிராக்கோலி. பிராக்கோலியில் மிதமான அளவு இரும்பு சத்து மற்றும் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. இரும்பு சத்து நிறைந்த உணவுகளுடன் சேர்த்து உட்கொள்ளும் போது அதன் உயர் வைட்டமின் சி உள்ளடக்கம் இரும்பு உறிஞ்சுதலை அதிகரிக்க உதவுகிறது. சிவப்பு இறைச்சி. மாட்டிறைச்சி மற்றும் ஆட்டுக்குட்டி போன்ற சிவப்பு இறைச்சி ஹீம் இரும்பின் உயர்தர ஆதாரங்களில் ஒன்றாகும். இது உடலால் எளிதில் உறிஞ்சப்படுகிறது. இது உயர்தர புரதம் மற்றும் துத்தநாகம் மற்றும் வைட்டமின் பி டுவெல் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகிறது. கீன்வா. கீன்வா ஒரு முழு தானியமாகும். இது முழுமையான புரதம் மட்டுமல்ல, ஹீம் அல்லாத இரும்பு சத்தும் போதுமான அளவு உள்ளது. இது குளூட்டன் இல்லாத தானியமாகும். இதை சாலடுகளில் சேர்த்து உங்கள் இரும்பு சத்து உட்கொள்ளலை அதிகரிக்க ஒரு பக்க உணவாக பயன்படுத்தலாம். பூசணி விதைகள். பூசணி விதை ஒரு சுவையான சிற்றுண்டியாகும். இதில் இரும்பு சத்து அதிகம் உள்ளது, குறிப்பாக ஹீம் அல்லாத இரும்பு. இதில் மெக்னீசியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்துள்ளது. இது உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. வான்கோழி. வான்கோழி இறைச்சியில் இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. இது இரும்பு அளவை அதிகரிக்க விரும்புவோருக்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவாக உள்ளது. இது குறைந்த கொழுப்பும் அதிக புரதமும் கொண்டது. இதனால் இது தசை ஆரோக்கியத்திற்கும் உடல் நலத்திற்கும் நல்லது. Dark chocolate. Dark சாக்லேட்டில் வியக்கத்தக்க அளவு இரும்பு சத்து உள்ளது. குறிப்பாக அதிக கொக்கோ உள்ளடக்கம் கொண்ட வகைகளில் இது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்துள்ளது. அளவாக உட்கொள்ளும் போது இது உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. டோஃபு. டோஃபு பல்வேறு முறையில் பயன்படுத்தக்கூடிய சோயா பொருளாகும். இது சிறந்த நான் ஹீம் இரும்பு சத்தின் ஆதாரமாக இருக்கிறது. சைவ மற்றும் இயற்கை உணவு சாப்பிடுபவர்களுக்கு முக்கியமான உணவாகும். இது புரத சத்திலும் உயர்ந்தது மற்றும் வறுவல்கள் முதல் சாலட்கள் வரை பல்வேறு உணவுகளில் எளிதில் சேர்த்து கொள்ளலாம்.